பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஃபோர்த் ப்ரோமோ, அதிரடியான ஒரு ப்ரோமோ இறங்கியிருக்கு. மாட்டிக்கிட்டியாடா என் பம்பரக்க மண்டையா அப்படின்ற மாதிரி நிக்சனை வறுத்தெடுக்க போறாரு கமல் சார் அப்படின்ற மாதிரி ஃபயர் விட்டுட்டுலாம் இருப்பீங்க. வேண்டாம் நண்பர்களே, அதை மட்டும் பண்ணிடாதீங்க. இது எல்லாமே ஒரு கண்கட்டி வித்தை, குரலி வித்தை அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா கமல் சார் இந்த ப்ரோமோல ஒரு விஷயத்த என்ன சொல்றார் அப்படின்னா, பார்க்குறவங்களுக்கு இப்படி தெரியுது, மக்களுக்கு இப்படி ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கு, இதை நீங்கள் கிளாரிஃபை பண்ணுங்க அப்படின்றது தான் நிக்சன் கிட்டையும் அவர் விஜய் வர்மாட்டையும் எதிர்பார்க்கிறது. அதாவது முதல்ல archanaவை கேள்வி கேட்கிறார், ஒரு மார்க் இருக்குன்னு சொன்னீங்களே archana அப்படின் போது archanaவும் ஆமா சார் ஒரு கார்டில் எக்ஸ் மார்க் மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எக்ஸ் மார்க்னா எப்படி வந்திருக்கும்? பிக் பாஸ் செஞ்சாரு நீங்க நினைக்கிறீங்களா? ஏன்னா நாம எல்லாரும் பேசிட்டு இருக்கோம் இல்லையா, பிக் பாஸே அந்த டீமுக்கு ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னு சொல்றோம். அதை வந்து கிளியர் பண்ணணுன்றதுக்காக அது பிக் பாஸ் செஞ்சிருப்பாரா? கிடையாது. சரி, நிக்சன் என்ன பண்றான்னு சொல்றீங்க, அந்த கார்டை வந்து ஸ்கிராச் பண்ணா அப்படின்னு சொன்னீங்க இல்லையான்னு சொல்லிட்டு நிக்சன் கிட்ட கேள்வி கேட்கிறார். அது எதுக்காக அப்படின்னா, நிக்சன் உடனே என்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பா, ஐயோ இல்ல ஆண்டவரே நான் அப்படிலாம் பண்ணல, நான் யோசிச்சுட்டு இருந்தேன், எனக்கு வந்து மூவ் பேக்வேர்ட்னு ஒரு கார்டு வந்தது, அது யாருக்கு கொடுக்கலான்னு வச்சு நான் கையில வச்சு அந்த கார்டை தட்டிக்கிட்டே யோசிச்சுட்டு இருந்தேன், அப்படிலாம் நான் ஸ்கிராச் பண்ணவே இல்லை அப்படின்னு அவன் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பான். அடுத்ததான் விஜய் வர்மாட்ட கேட்கிறார், என்னாலதான் நீ ஜெயிச்ச, ஏன்னா நிக்சன் கிட்ட அவர் ஒரு இடத்துல பேசியிருப்பாரு, நீ ஜெயிச்சதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு. ஸோ அப்படி நீங்க சொன்னீங்களே, அப்ப ஏதாவது சீட்டிங் பண்ணீங்களா, மக்கள் அப்படி நினைக்கிறாங்களே அப்படின்னு கேட்கிறாரு. தெளிவா புரிஞ்சுக்கோங்க, மக்கள் அப்படி நினைக்கிறாங்க, அதை தான் அவர் அங்கே எடுத்து வைக்கிறார். ஸோ எனக்கு மேல எந்த சந்தேகமும் இல்லப்பா, மக்கள் இப்படி நினைச்சிட்டு இருக்காங்க, அதை கிளாரிஃபை பண்ணு அப்படின்னு. ஸோ விஜய் வர்மா என்ன சொல்வார், ஐயோ சார் நான் அப்படிலாம் பண்ணவே இல்லை சார், நான் வந்து இப்போ எல்லா கார்ட்ஸும் எடுத்து காமிக்கிறேன், அவன் ஒரு கார்டை தொட்டுட்டான், முதல்ல அவன் தொட்ட கார்டை நான் எடுத்து கொடுத்தேன் சார், அதனால தான் அது அன்எக்ஸ்பெக்டடாக அந்த கார்டு வந்துச்சு, அதனால தானே நீ ஜெயிச்சேன்னு நான் சொன்னே தவிர வேற நான் தப்பான இன்டென்ஷனில் சொல்லலை, நான் அவனை எதுவும் எடுக்க சொல்லலை சார் இப்படின்ற ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க போறாங்க. மறுபடியும் நம்ம தலையில மிளகா அரைக்க போறாங்களே தவிர உண்மைன்றது வெளியே வராது. ஏன்னா அன்னைக்கே நமக்கு தெரியும் பிக் பாஸ் எந்த அளவுக்கு அந்த டீமுக்கு ஃபேவர் பண்றாரு, மாயாவோட சப்போர்ட் சிஸ்டமான விஜய் வர்மா மாயா பூர்ணிமா நிக்சனுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றாரு, அந்த கேங்கை எப்படியெல்லாம் மேலே கொண்டு வராங்கன்றது நமக்கு தெரியும். இதை கமல் சார் கேட்க மாட்டாரு, கேட்டாலும் நியாயம் கிடைக்காது அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கோம். ஸோ மக்கள் பார்வையில இது தப்பா ரெஜிஸ்டர் ஆயிருக்கு தம்பிங்களா, இதை நீங்க கிளாரிஃபை பண்ணுங்க. அதாவது ஸோ உங்களை பத்தி ஒரு சிலருக்கு தெரிஞ்சு போச்சு, அதை மூடி மறைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுங்கன்றதா அவர் சொல்றார். ஸோ டெஃபினட்டா இவங்க ஒரு ஃபேக்கான ரீசன்ஸ் கொடுக்க போறார், அது கமல் சாரும் பிளைண்டா நம்புற மாதிரி ஆக்ட் பண்ணுவார். கமல் சாருக்கு ஃபயர் விடுறது, நிக்சன் மாட்டிக்கிட்டான்னு நினைச்சு சந்தோஷப்படுறது அப்படிலாம் யாரும் சந்தோஷப்படாதீங்க. ஆனால் ப்ரோமோ மட்டும்தான் பாகுபலி ரேஞ்சுக்கு இருக்கும், கண்டென்ட் பார்த்தோம்னா ஆதி புருஷ் ரேஞ்சுக்கு தான் இருக்கும். ஸோ எபிசோட்ல என்னென்ன உருட்டுகள் இருக்கு அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நன்றி.